யாழ்ப்பாணத்தில் இருக்கிற பீச்சை விட இந்த beach தண்ணி இழுத்து கொண்டு போது அப்படி அடிச்சு ரெஸ்கியூ பண்ணுற போலீஸ் அதிகாரிகள். நெத்தலி கருவாடு இருக்குது, சூட மீன் இருக்குது. இங்கே வந்து ஒரு ஸ்கேம் ஒன்று நடக்கும். மீண்டும் மீண்டும் வேண்ட மாதிரி தான் இருக்குது.
நாங்களே பட்ஜெட்டில் வரோம். ம்
அதெல்லாம் காணொலியில் நான் காட்டையில். இதுக்குத்தான் பாதம் மாறி போகாதுங்க, பாதம் மாறி போகாதுங்கன்னு சொல்கிறது. வெயில் எப்படி இருக்கேன்னா அங்கால வந்து ஆறோ கடலோ
பீச்சு தான்டா, கடல் தான், கடல் தண்ணி, உப்பு தண்ணி.
இந்தியாவில் கடற்கரை இருக்குது. நாங்கள் வந்த பாதை பின்னுக்கு கதிர்காமத்திலேருந்து வந்திருக்கிறோம். இப்போ அடிக்கிற வெயிலுக்கு பீச்சுக்கு போனால் அப்படி இருக்கும் விவேக்.
ஓ மணியாக இருக்குதா?
அப்படியே அந்த வெற வழியில மித விடம் கண்டேனா.
ஓ அதான் வாங்கினேன். ஓ இங்கே வியூ பாயிண்ட் பார்த்துட்டு போவோம் அப்படியே.
ஆ இப்போ எங்கள் நண்பன் விவேக் சொல்லி ஒரு பீச்சுக்கு போகிறோம். விவேக்குக்கு விவேக்குன்னு சொல்லல, அக்கா சொன்னேன். போன வருஷம் வந்து நாங்கள் கதிர்காம போனியோ?
டேய் அது சின்ன வயசில் போனடா கிருந்த.
ஆ ஆ சின்ன வயசில் போனதான்.
ஓ சின்ன வயசில்.
யாழ்ப்பாணத்தில் இருக்கிற பீச்சை விட இந்த beach நல்லா இருக்குமான்னு சொன்னேன். நீ சொன்ன நீ எல்லோ சொல்லலையே, அப்போ சொன்னேன் நீ.
ம் இல்லை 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 அப்படி சொல்லலை.
சரி, கிரிண்ட கிரிண்ட பீச்சுக்கு நாங்கள் போகிறோம். சரியாக கதிர்காமத்தில் இருந்து ஒரு இருபத்தெட்டு கிலோமீட்டர். நீங்கள் கதிர்காமம் நீங்கள் வந்தால் அப்படியே பைக்கில் வந்தால் நீங்கள் இந்த கிரிண்ட beach அதை நீங்கள் பார்த்துட்டு போகிற மாதிரி இருக்கும். பார்த்துட்டு என்ன நீந்திட்டே போகலாம். வணக்கம், நானும் உங்கள் யோகி. நம்ம சேனலுக்கு யாராச்சும் முதல் தரம் வந்தால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ நாங்கள் பீச்சில் போய் குளியலை போட்டுட்டு அப்படியே நாங்கள் ரம்புடைய போயிடுவோம். இந்த காணொலி பீச்சுக்கு போய் அப்படியே நாங்கள் ரம்புடைய போகிறது எப்படின்னு நீங்கள் இந்த வீடியோவில் பார்ப்பீங்க. எதுக்கண்டா இப்போ பைக்கில் யாராச்சும் வந்தால் உங்களுக்கு ஒரு உதவியாக இருக்கும். இல்லாட்டி இப்போ யாராச்சும் இப்போ ஒரு ஒரு beach ஒன்று தேடிக்கொண்டிருக்கீங்க குளிக்கிறதுக்கு. அதனால் இந்த பீச்சை நான் உங்களுக்கு காணொலியில் காட்டுறேன். விவேகு போமே,
போவோம் போவோம் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வாங்க மகளே போவோம். எங்களோட வந்து ரெண்டு பேர் அங்கிட்டு
ஒரு ஆள் கண்ணாடி, ஒரு ஆள் தூங்க மூஞ்சி.
எல்லாரும் சோகத்திலே நிற்கிறோம். இந்த வியூ வந்து பயங்கரமாக இருக்குது. அப்படியே அதில் ஒரு நல்ல ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் இருக்குது. டிக்டாக்ல இல்லாமல் அந்த வீடியோ விவேக் பார்த்தேன்னு சொல்கிறான். ஆனால் என்னென்னு தெரியல, போய் அதையும் பார்த்துட்டு அப்படி நாங்கள் போவோம். சரியாக நாங்கள் பார்க்க வந்த இடம் அப்படியே ஒரு ரெண்டு கிலோமீட்டருக்கு அப்படியே நேராக போய் கொண்டே இருக்குது.
பாட்டா கேட்டியா?
ஆனால் இந்த இடத்துல குளிக்கிறது வந்தால் வந்து நாங்கள் இந்த இடத்துல குளிச்சுட்டு போகலான்னு தான் வந்தது. பிளான் இப்போ சரி வரையில நாங்கள் பீச்சுக்கே போகிறோம். இதே விட கிரிண்ட பீச்சில் வந்து நல்லா இருக்கும், அதனால் வந்து அங்கே போகிறோம். இந்த இடம் வந்து ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் தான். நிறைய சிங்களாக்கள் வந்து இந்த இடத்துல குளிச்சு நிற்கிறோம். இப்போ நீங்கள் யாராச்சும் வந்தால் இங்கே வந்து குளிக்கலாம். அங்கே அந்த அந்த beach பக்கம் ரோட்டே
சனத்தை பாருங்க.
நாங்கள் பைக்கிலேயே போவோம்டா. எம்மன்னு
தப்பார் அங்கே தான் போகணும். இங்கே அங்கே பார்க் பண்ணணும் பைக்கை. அங்கால போட்டு பைக்கை பார்த்து போனாலும் நம்ம
வந்துட்டோம் வந்துட்டோம் வந்துட்டோம். நான் நினைச்சது சரிதான். beach எப்படி இருக்கு?
போனால் தான் தெரியும்பா.
நீ முதல் தரம் வந்தனி தானே, வந்தனி சொல்லுண்டா டேய்.
டேய் முதல் தடவை வந்த நான் சின்ன வயசுல சின்ன வயசுல எப்படி ஞாபகம் இருக்கும்.
வா, இந்த இடத்துல வேற கருவாடு எல்லாம் விற்கணும்.
எங்கள் அப்பா கருவாடு வாங்கிட்டு வர சொன்னார் ஸ்கூலுக்கு, வாங்கிட்டு போமா.
ம், கருவாடு வாசம் அள்ளுது, நல்லா இருக்கு.
கருவாடு நாத்தம்டா டேய் வாசமா.
கருவாட்டு வாசம் தான்டா எங்களுக்கு. நிறைய கடை, கடற்கரை ஆண்டி நிறைய பொருட்கள் விற்கணும். இதில் ஒரு கடை ஒன்று இருக்கு, நல்லா இருக்கு. beach நல்லா இருக்கு. beach என்ன பார்க்கையில பீச்சுக்கு இருக்கு, பீச்சுக்கு முன்னுக்கு இருக்கிற இடங்கள் நல்லா இருக்கு. பீச்சை போய் பார்ப்போம் எப்படி இருக்குண்டு. கிராண்டாக இருக்குண்ணே, நல்லா இருக்காண்ணா. நிறைய கருவாட்டு கடை இங்கே வந்து கூடவா இருக்கு. இந்த இடத்துல கருவாடு இருக்குது. இது வந்து நெத்தலி, நெத்தலி கருவாடு இருக்குது. சூட மீன் இருக்குது. தெரிஞ்ச தெரிஞ்ச மீன் பேர். இது வந்து பாலை மீன் சொல்லிடணும். இருக்கிறதுலே விலை கூடின மீன் இது. இந்த பீச்சில் வந்து கருவாடெல்லாம் விற்கணும் மக்களே. beach பி பாயிண்ட், அந்த இடத்துல பி பாயிண்ட் இருக்குது. அதுக்கு மேலே ஒரு விகாரை ஒன்று இருக்குது. ம், ஒரு குறிப்பிட்ட இடத்துல மட்டும் அதிகமான மக்கள் வந்து நீந்தி கொண்டிருக்கணும். அந்த இடத்துல எவ்வளோ பேர் நிற்கணும் வேணா. beach வந்து நல்லா இருக்குது. கடலுக்கு கிட்ட வந்து விட்டோம். இந்த இடத்துல வந்து வேற எவ்வளோ மக்கள் உண்டு. beach வந்து நல்லா இருக்குது. அங்கால வந்து நிறைய இடம் இருக்குது. அது வந்து நீங்கள் இப்போ கடலில் குளிச்சுட்டு இப்போ நீங்கள் நல்ல தண்ணியில் குளிக்கணுமாட்டா அங்கால இடம் இருக்குது. ஒவ்வொரு ஒரு இடத்த ஒவ்வொரு ஒரு விலைக்கு வந்து காசு வேண்டினா ஒரு இடத்த எண்பது நூறு அந்த விலைக்கெல்லாம் குளிக்கணும். நீங்கள் விலை குறைந்த இடத்துல நீங்கள் பார்த்து திரும்ப குளிச்சுட்டு போங்க. அதே மாதிரி இங்கே ஒரு குறிப்பிட்ட இடத்துல தான் நீந்த விட்டுருக்கணும். அங்கால இந்த எல்லையை தாண்டி நீந்த இல்லாது. அதே மாதிரி அங்கால ஒரு கொடி இருக்குது, சிவத்த கொடி. அந்த சிவத்த கொடியை தாண்டியே நீந்த இல்லாது. எங்கே போனாலும் இந்த சாத்திரம் பார்க்குற ஆக்கள்லேருந்து தப்பெல்லாம் கிடக்கு. இங்கே வந்து ஒரு ஸ்கேம் ஒன்று நடக்கும். உங்களுக்கு சாத்திரம் பார்க்கலாம், உங்களுக்கு நல்ல காலம் நடக்குமெல்லாம் சொல்லிடணும். அவைகள்ட்ட சொல்லி நீங்கள் சாத்திரம் பார்த்து விட்றாதீங்க, உங்களோட காசு தான் நீங்கள் இழக்க வேண்டி வரும்.
இது கல்லு தாண்டா இருக்கு. டேய் யாரா சொன்னா இங்க கூட்டம்
எவ்வளோ பேர் ரெண்டு பாருங்க. காலையில் இருக்கிற புளு beach எப்படி?
ஓ ஓ டேய் மறந்துட்டேன்.
காலையில் இருக்கிற புளு beach எப்படி? அதே மாதிரி தான் கிட்டத்தட்ட இந்தியாவில் பிரச்சனை எல்லாம் நடக்குது. ஒரு அஞ்சரை அஞ்சரை வந்து நிற்கிறோம். குளிச்சுட்டு நாங்கள் வெளிக்கிட்டு போகிற ஒரு ஆறரை ஆகிடும். அப்படி நாங்கள் குளிச்சுட்டு அப்படியே போவோம். டக்குன்னு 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 டக்குன்னு
ஒரு பணம் வரக்கூடாது, கொஞ்சம் நின்று குளிக்கும். நீ
அரை மணி நேரம் குளிக்கலாம். விவேக் தான் கொஞ்சம் லேட்டாக குளிப்பான். லேட்டாக அவனால தான் கொஞ்சம் லேட்டாகும். கடல் தண்ணி குளிருது. நாங்கள் மத்தியானம் டேய் தலைக்கேத்தாத. யாரு சொன்னது யாரு சொன்னது? அடே இது என்னடா அப்படி இருக்கு? அதுல ஒரு அலை ஒன்று வருது பாருங்க. வெற வேகத்துக்கு எங்களுக்கு அப்படி இதாகுது. அடே கொஞ்சம் டேர்ன் பண்ணு டேர்ன் பண்ணு. எப்படி இருக்கு இந்த இடம் வந்து? டேய் தண்ணி இழுத்து கொண்டு போது அப்படி அடிச்சு. டேய் ராயு அடே கவனண்டா நிதோ ராயு பார். ஆனா இந்த beach வந்து கொஞ்சம் ஆபத்தும் கூட இருக்கு. அலை வந்து அடிக்கிறதுக்கு அப்படியே நாங்க பின்னுக்கு போறோம். டேய் அலை பயங்கரமா வருதுடா. டேய் வேகு எப்படி இருக்கு?
அலதான் பறக்குறேன்.
இன்னும் கிட்ட இன்னும் கிட்ட போக அலை பயங்கரமா வருதுண்ணே. ஒன் டூ நீங்க தெரியும் அடிமா அப்படியே போலாம் போல இருக்கு. டேய் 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 இழுக்குதாடா. அவ்வளோ இல்லைண்ணே. அப்படியே அடிக்கிறக்கா போவோம். அதுல ஒரு அண்ணா போல் எடுக்க போறார். அடே அங்க வரையும் போறாடா. அட்டகாசமான கடற்கரை.
ஓகே, ஆறு மணி ஆயிட்டு. ஆறு மணிக்கு வந்து பீச்சில் வந்து ஒருத்தர் நீந்தலாது. ரெஸ்கியூ பண்ணுற போலீஸ் அதிகாரி எல்லாம் வந்து விசில் அடித்து இப்போ எல்லாரும் வெளியில் வர சொல்லிட்டு நாங்களும் இந்த இடத்த விட்டு போக போகிறோம். ஆனால் நான் நீந்தினதுலேயே இந்த beach வந்து ஒரு பெஸ்ட்டான beach, நல்லா இருந்தது. அது பெஸ்ட்டு வந்து என்னத்துக்கண்டா அலை வந்து அடித்த காரணம் தான். மற்றபடி காலியில் இருக்கிற பீச்சை வந்து அடிக்க இயலாது. அந்த beach நல்லா இருக்கும். அங்கால எல்லாம் நிறைய கடை இருக்குது. கிரண்ட கடற்கரையில் நாங்கள் குளிச்சுட்டு அப்படி நாங்கள் ரம்போட நோக்கி பயணம் செய்ய போகிறோம். கிட்டத்தட்ட அஞ்சு மணித்தியால பயணம். ஆனால் அஞ்சு மணித்தியாலம் இருக்காது. ஏண்டா ஏற்ற மலை ஏற்ற ரோட் மலைய பாதை, அதனால் கொஞ்சம் பயங்கர கஷ்டமாக தான் இருக்கும். இரண்டாப்ப இந்த பைக் ஓடுறதும் பயங்கர கஷ்டம். அங்கால வந்து போக போக எல்லா இடத்தையும் குளிர வலிக்கிடும். அந்த ஒரு சிக்கல் ஒன்று இருக்குது. பார்ப்போம் போகிற வழியில் என்ன நடக்குதுன்னு. போகிற வழியில் ஏதாவது தடங்கள் ஏதாவது ஏற்பட்டால் அதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ இந்த பீச்சுக்கு நீங்கள் கதிர்காமத்திலேருந்து வாரதாக இருந்தால் ஒரு முந்நூறுரூவாய்க்குள்ளே தான் முடியும். அங்கேருந்து பஸ் எடுத்தால் அப்படியே நீங்கள் வர்ற வழியில் இறங்கி அப்படி இங்கால beach வரலாம். கிட்டத்தட்ட ஒரு இருபத்தெட்டு கிலோமீட்டர் தான். வந்தால் ஒரு பெர்த்தான பிளேஸ் தான் மக்களே. நல்லா இருக்குது. வேறு லெவல் கடற்கரை நல்லா இருக்குது. இப்போ நீங்கள் குளிச்சுட்டு வந்துட்டு இப்போ நல்ல தண்ணியில் குளிக்கணுமெண்டா ஒரு பக்கெட் இருக்குது தானே, அந்த இருபத்தஞ்சி லிட்டர் மஞ்சள் கேன். அந்த மஞ்சள் கேனில் ஒரு கேன் வந்து அதில் ஒரு அஞ்சு லிட்டர் இருக்கும். அந்த அஞ்சு லிட்டர் ஐம்பது ரூபாயா, அதே மாதிரி குளிக்கிறதா இருந்தால் எண்பது ரூபாயா, அப்படியெல்லாம் சொல்லி இங்கே வந்து செய்யணும். இப்போ நீங்கள் யாராச்சும் உங்களுக்கு நல்ல தண்ணியில் குளிக்கணுமெண்டா அதில் வந்து குளிங்க. நாங்கள் இதிலேருந்து நாங்கள் வலிக்கிட போகிறோம். அப்படியே போகிற வழியில் எந்தெந்த இடத்துல நாங்கள் நிற்க போகிறோம்ன்றதையும் நாங்கள் அப்படியே போய் சொல்கிறேன். இது சரியாக இங்கேருந்து போகிறோம்னா ஒரு ஆறரைக்கு போகிறோம். நாங்கள் எத்தனை மணிக்கு ரம்பொடை போகிறோம்ண்டு இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன், பாருங்க. தான் தெரியும் நீங்கள் வந்து புத்தகத்தை நாங்கள் நிற்கிற இடம் வெள்ளவாயா, வெள்ளவாயா ஜிஐபி சூப்பர் மார்க்கெட். இந்த இடத்துல நிற்கிறோம். அப்படியே இந்தியாவில் ஒரு கடை உண்டு. கடை ஒன்றில் ஒரு பிளேண்டி குடிக்கலாம்னு வந்திருக்கிறோம். என்ன பிரச்சனைண்டா மீண்டும் மீண்டும் ஆண்ட மாதிரி தான் இருக்குது. எங்களோட வந்து ஒரு ஆளுக்கு நல்ல நித்திரை, இரவாயினாக்கானு நித்திரை. இதில் வேற யாழ்ப்பாணம் போகிறான் நான். டேய் கடை இது வந்து ஹோட்டல் பேக்கரி ரெஸ்டாரண்ட் டிசனாயக்கா. இந்த கடை போவோம். அடுத்தது ஸ்டாப் பாயிண்ட் வந்து எல்லை. எல்லையிலேருந்து பண்டாரவளை அப்படியே நாங்கள் நுவரெலியாவுக்கு போயிட்டு அப்படியே ரம்போடை போயிடுவோம்.
பிளேண்டியோட பிஸ்கெட் வெள்ளை வாயாவில் ஒரு கடை ஒன்றும் இல்லை, சாப்பாடு கடை தான். வெற வழியிலே பெட்ரோல் அடித்தது பைக்கு. பெட்ரோல் அடித்தது வந்து ஒரு பைக்கு வந்து ஆயிரம், மற்ற பைக்கு வந்து எண்ணூறு. இது வந்து நுவரெலியாவுக்கு போகிறதுக்கு காணும். அப்படி காணாடி உருட்டி கொண்டு போயிடுவோம்.
நாங்களே பட்ஜெட்டில் வரோம். ம் டீ தூளும் பாருங்க பட்ஜெட்.
மக்களே, நேரம் சரியாக ஒன்றரை, அதிகாலை ஒன்றரையாது. நாங்கள் கதிர்காமத்திலேருந்து அப்படியே நாங்கள் கிரிண்ட பீச்சுக்கு போய் இப்போ இந்த கிரிண்ட பீச்சிலேருந்து நாங்கள் வெளிக்கிட்டு அப்படியே இங்கே ரம்பொடைக்கு நண்பன் விவேக்னு வீட்டு வேற சரியாக ஒரு ஒன்றரை கிட்டே ஆகிட்டு இரவுக்கு பயணம் செய்கிறதுமே பயங்கர கஷ்டம். கண்ணெல்லாம் சிவத்து ஒரு மாதிரி தான் நாங்கள் வந்து நாங்கள் விரைக்க நாங்கள் ஜாக்கெட்டும் கொண்டு வரல. அங்கே எங்கேன்னு ஊர் பக்கம் எல்லாம் வந்து பெரும்பாலும் வெயில் இருக்கும். இரவுக்கு வந்து போனாலும் அந்த காற்று அவ்வளோன்னு குளிர் தெரியாது. இங்கெல்லாம் நுவரெலியா மேலே நுவரெலியாவுக்கு வரைக்கும் காற்று அப்படி பயங்கரமாக அடிச்சது. கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டரைக்கு நாங்கள் நுவரெலியா டவுனுக்கு வந்து நாங்கள். இப்போ இந்த அதிலேருந்து நுவரெலியா பஸ் ஸ்டாண்டில் வந்து ஒரு கடை ஒன்று இருந்தது, அது நைட் கடை. அங்கே போய் டீ குடிக்க பிளான் பண்ணது. அந்த காற்றுல அந்த இடத்துல டீ குடிக்கலாமோண்டு அப்படி ஒரு யோசனை. ஏன்னா அப்படி காற்றும் பயங்கரமாக அடிச்சா. இப்போ இந்த அங்கே குடிக்காமல் கீழே அப்படி நாங்கள் வரைக்கும் விதம் இல்லை. அந்த இடத்துக்கு மேலே ஒரு கடை ஒன்று இருந்தது, நைட் கடை தான். ஒரு சின்ன வீடு மாதிரி அந்த கடை. அங்கே ஒரு பிளேண்டியாக குடிச்சிட்டு தான் மேந்து நாங்கள் ரம்பொடைக்கு வந்து நாங்கள். அதெல்லாம் காணொலியில் நான் காட்டையில் என்னத்துக்கண்டா நுவரெலியாவில் வச்சே நான் வீடியோ எடுக்க ஃபோனில் இருந்தது. சார்ஜ் வந்து ஒரு ரெண்டு ரெண்டு விதம் தான் இருந்தது. ஃபோன் பேருந்து ஃபோனும் ஆஃப் ஆகிட்டு அதுக்கு பிறகு நான் இப்போ வந்து சரியாக இங்கே ஃபோனு கொஞ்சம் நேரம் சார்ஜை போட்டுட்டு இப்போ வந்து நான் இந்த காணொலியை நிறைவு செய்கிறதுக்காக கொஞ்சம் நிற்கிறேன். இந்த காணொலியை நீங்கள் பார்த்துருப்பீங்க. மறக்காமல் உங்களோட கருத்துக்களை தெரிவிங்க. வேறொரு காணொலியில் மீண்டும் சந்திப்போம். பாய் மக்களே.